balakrishna படப்பிடிப்பில் என்னையும் ரொம்ப வருஷம் கழித்து discosanthi உடைத்த உண்மைகள். பிரபல தனியார் தொலைக்காட்சியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் biggboss சீசன் 7 தற்போது அதிக அளவில் இணையதளங்களில் விமர்சனங்களை பெற்று வருகிறது. இதற்கு முன்பு நடைபெற்ற biggboss சீசன்களை விட இந்த சீசன் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசுபொருளாக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த சீசனில் உலகநாயகன் கமலஹாசனின் நடுநிலைத்தன்மையும் தடுமாறுகிறதாக மக்கள் தரப்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி இந்த சீசனில் பங்கு பெற்றுள்ள போட்டியாளர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார்கள். ஒரு நேரத்தில் மக்களின் மனதை இடம் பிடிக்கும் ஒரு போட்டியாளர் அடுத்த சில நாட்களிலேயே மக்களிடம் வெறுப்பை சம்பாதித்து விடுகிறார். அப்படி யார் ஒருவரையும் இந்த சீசனில் நிர்ணயிக்க முடியவில்லை. யாரெல்லாம் ஃபைனல்ஸுக்கு செல்வார்கள், இவர் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்படலாம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் மக்களால் கணிக்க முடியாத வகையில் சீசன் 7 விமர்சனங்கள் நிறைந்த சீசனாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் 90களின் பிரபல நடிகை vishithra இதில் போட்டியாளராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் இருந்து அனைத்து போட்டியாளர்களுக்கும் டஃப் கொடுத்து வருகிறார். ஒரு தரப்பில் இவருக்கு எதிரான விமர்சனங்கள் அதிகமாக முன்வைக்கப்படுகிறது என்றாலும் மறுதரப்பில் vishithra அருமையாக விளையாடுகிறார், இவர் கூட டைட்டில் வின்னராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி biggboss நிகழ்ச்சியில் பிக் பாஸால் கொடுக்கப்படும் டாஸ்க் ஒவ்வொன்றையும் vishithra அருமையாக விளையாடி வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு biggboss நிகழ்ச்சியில் பூகம்பம் டாஸ்க் நடைபெற்றது. அதில் vishithra ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் சந்தித்த ஒரு பிரச்சனையை குறித்து பேசியிருந்தார். அதாவது தெலுங்கு நடிகர் ஒருவர் ஒரு படப்பிடிப்பில் தன்னை தவறாக நடத்தியதாகவும் பெரும் டார்ச்சரை vishithra அப்படப்பிடிப்பில் சந்தித்ததாகவும் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து vishithra கூறிய தெலுங்கு நடிகர் நந்தமுரி balakrishna தான் என்று பலர் சமூக வலைதளங்களில் தெரிவித்து வந்தனர். ஆனால் சமீபத்தில் பேட்டியளித்த பிரபல நடிகை discosanthi தெலுங்கு நடிகர் balakrishnaவை குறித்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில் ஒரு தகவலை தெரிவித்துள்ளார். அதாவது vishithra கூறியது போன்ற சம்பவம் எனக்கு நிகழ்ந்திருந்தால் நான் கண்டிப்பாக அவர்களை செருப்பால் அடித்திருப்பேன். என்னை போன்றே விசித்ராவும் நல்ல தைரியமான பெண்தான். இருப்பினும் அந்த நேரத்தில் அவர் ஏன் பயந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் தற்பொழுது vishithra கூறிய தெலுங்கு நடிகர் balakrishna தான் என்று பலர் கூறுகிறார்கள். ஆனால் balakrishna மிகவும் நல்ல மனிதர். நான் சில படங்களில் அவருடைய அப்பாவுடனும் நடித்திருக்கிறேன். அதேபோன்று balakrishnaவின் படத்திலும் ஒரு பாடலுக்கு நடனமாடியிருக்கிறேன். அந்த பாடலில் எனக்கு டான்ஸ் சொல்லிக் கொடுத்த மாஸ்டரை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் பயமாக இருக்கும். அப்பொழுது எனக்கு தைரியம் கூறியதோடு ஹோட்டலுக்கு செல்ல வேண்டிய வண்டி இல்லாததால் என்னையும் என் மேக்கப் மேனையும் அந்த பாடல் எடுத்து முடிக்கப்படும் வரை பத்திரமாக அழைத்துச் சென்று இறக்கிவிட்டார். அவர் மிகவும் நல்ல மனம் படைத்தவர் என்று balakrishnaவை குறித்து நல்ல விதமாக பேசியுள்ளார். இது தற்பொழுது இணையங்களில் வைரலாக்கி வருகிறது. மேலும் vishithra கூறியது சரியா அல்லது தற்போது discosanthi கூறியது சரியா என்ற விவாதங்களும் கேள்விகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது.